நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
உங்கள் நோக்கம் தேவர்களின் ஆற்றலை சொல்லி அசுரர்களை அச்சப்படுத்துவதோ?
இல்லை, ஒரு நண்பன் தன் நண்பனை அச்சுறுத்துவதில்லை.
இந்த நட்பு என்ற ஒரு வலையை தேவர்கள் ஏன் வீசுகிறார்கள் நாரதரே? தேவரிஷி, செல்லுங்கள். சூழ்ச்சி புரியும் தேவர்களுக்கு ஆட்சி புரியும் எங்கள் அரசனின் செய்தியை சொல்லிவிடுங்கள். ஆ!
போகிறேன்.
போகிறேன் என்ன, போய்விடுங்கள்.
பார்கவ சுக்கராச்சாரியரே, அசுர மன்றம் இதில் தம் போன்ற மாமேதை, ஞானி, நேர்மையாளர் ஒருவரும் இல்லை. தாம் அரசரிடம் பேசுங்கள், இது உகந்ததே அல்ல.
அசுரவேந்தர் என்ன சொன்னாரோ அதுவே இறுதியானது. தேவரிஷி, சொல்ல வேண்டியது எல்லாம் அந்த கங்கையிடம் போய் சொல்லுங்கள், எங்களிடம் இல்லை. செல்லுங்கள்.
நாராயண நாராயண.
அக்கா, இரண்யகசிபுவுக்கு எத்தனை அகந்தை! அவன் நாரதரை மட்டுமல்ல, பகவான் நாராயணனையும் கூட அவமதிக்கிறான்.
உமா, ஹிரண்யகசிபு அறியாதவன்.
அந்த பார்கவ சுக்கராச்சாரியார் அவரையும் அறியாதவர் என்கிறாயா அக்கா? பார்கவரும் பகவானை அவமானப்படுத்துகிறார்.
அறிவாளியும் கூட இப்படி பாசவலையில் சிக்கித் தவிக்கிறார்கள். தேவி உமா, இந்த மாமேதைகள் எல்லோருமே அறிவெனும் செருக்கால் கூர்வாளை போல் ஆவார்கள். இந்த செருக்கு மேலோங்கும் போது வாள் ஏந்துபவனையும் கூட வாள் பதம் பார்த்து விடுகிறது.
ஆம், சரியாகச் சொன்னாய் அக்கா. தற்பெருமை கொண்ட ஞானி மேலே ஒரு சக்தி இருப்பதை மறந்து விடுகிறான். அடுத்த வீட்டுக்கு தீ வைத்தால் அவன் வீடும் எரியாதா?
நெருப்பும் கோபச் செயலும் பரவாமல் தடுக்க என் முயற்சிகள் தொடரும். முயன்றாலும் பல சந்தேகங்கள். இந்த அசுரர்கள் அமைதியை கெடுப்பதையே கௌரவ பிரச்சனையாக நினைக்கிறார்கள். அது புரியவில்லை அவர்களுக்கு.
அரக்கர்களின் இந்த ராஜசபையிலே தேவரிஷி நாரதர் வந்து வழக்காடியது தேவர்களின் சக்தியை காட்டி மிரட்டுவதற்குத்தான்.
நமது அவைக்குள்ளே வந்து நமது எதிரியை புகழ்வது நம்மை போருக்கு அழைப்பது போலத்தான். அந்த ஆணவக்காரர்களின் மூக்கை உடைக்க வேண்டும்.
ஆம், ஏற்கிறேன் இளவரசே. குருதேவா, அப்படி ஒரு நடவடிக்கை
கூடாத அரக்கர் வேந்தே. நமது எதிரிக்கு சக்தி உள்ள அளவிற்கு யுக்தியும் உண்டு. முரட்டுத்தனத்தை விட்டு அறிவோடு செயல்பட வேண்டும்.
அப்படி என்றால் சொல்லுங்கள், திமிர் பிடித்த தேவர்களுக்கு எந்த முறையில் பதில் சொல்வது?
நமது முதல் நடவடிக்கை அவர்களை சக்தி இழக்க செய்ய வேண்டும்.
அவர்களை சக்தி இழக்கச் செய்வதற்கு நாம் மூர்க்கத்தனமாக அவர்களை தாக்க வேண்டும்.
தாக்குவதை விட எளிதான ஒரு வழி அவர்களுக்கு சக்தியை தரும் மூலத்தை தகர்த்தெறிவது. அதுதான் தேவர்களுக்கெல்லாம் அபார சக்தியை தருகிறது.
ஆம், தெரிகிறது குருதேவா. மறைமுகமாகச் சொன்ன கருத்து புரிகிறது. இளவரசே அல்லஹாத்.
ஆணை மன்னவா.
நாகலோகம், பூலோகம் மற்றும் எந்த உலகிலும் எங்கெங்கு விஷ்ணுவை பூஜிக்கிறார்களோ அங்கு போய் வாழ்முனையில் அந்த வழக்கத்தை மாற்றிவிடு. பூஜிக்கப்படும் விஷ்ணு விக்கிரகங்களை, ஆலயங்களில் உள்ள சிலைகளை உடைத்துவிடு.
அப்படியே அரக்கர் வேந்தே.
வணக்கம் குருதேவா.
சௌபாக்கியவதியாக வாழ்க.
குருதேவா, அசுரகுலத்தின் இந்த புதிய வரவை வாழ்த்துங்கள்.
காலங்கள் போற்ற வாழ்க. திருமகளே, எழில் மகளே, உன் மணிவயிற்றில் இரண்ய கசுவை போன்ற திருமகன், வீரமகன், உலகம் போற்று ஒரு மகன் பிறக்கட்டும்.
வாருங்கள் குருதேவா.
அக்கா, நினைத்தது நடக்கிறது. அசுர குலமே மகிழ்ச்சி அடையும்படியாக தாம் தந்த வாக்குறுதி செயல்படுவதை சுக்கராச்சாரியாரின் வாய்மொழியே காட்டுகிறது.
ஆமுமா, பக்த பிரகலாதன் வடிவில் கயாதுவுக்கு பிள்ளை ஒருவன் பிறப்பான். மாளிகையிலே தெய்வீக புரட்சிகளை செய்வான். அந்த அரக்கர்களின் குலமே பக்தியில் நன்றாக கனிய.
அந்த பிரகலாதன் ஜனனமானால் அது பார்கவ சுக்கராச்சாரியாருக்கு தாம் தந்த வாழ்த்தின் மீதே தேவையற்ற கோபம் வரும் அக்கா.
குரு சுக்ராச்சாரியார் வாழ்த்திவிட்டார். வாழ்த்தியது அவர் செய்த புண்ணியத்தின் பலன். அறியாமலேயே பார்க்கவர் வாழ்த்துக்கள் என் வாழ்த்தாக அமைந்து விட்டது.
இது கூட நன்மைக்குத்தான், மேலும் பரிதாபத்துக்குரியது. அவர் ஞானியாயிருந்தும் என்ன, இப்படி அவர் புண்ணியம் புரிந்தது ஆச்சாரியருக்கே தெரியாது. அகம்பாவமே அந்த மகானை அசுரர் சார்பாக செயல்பட வைக்கிறது. தேவி உமா, இது பிரபுவின் லீலை அல்லவா? எந்த சுக்ராச்சாரியார் பிரபுவை அவமதித்தாரோ அவருடைய நாவில் இருந்தே தமது பரமபக்த பிரகலாதனை வாழ்த்தும்படி செய்தார்.